செட்டிநாட்டில் ஒரு ஸ்பெஷலான டீ டைம் snacks ரெசிபி மொறு மொறு masalaseeyam தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து விசேஷம் அப்படின்னா ஈவினிங் டைம் வந்து வந்தவங்களுக்கு ஏதாவது snacks கொடுக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது இனிப்புக்கு உட்கார இல்லைன்னா கேசரி, காரத்துக்கு வந்து masalaseeyam, டீ ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும் அந்த eveningsnacks. வாங்க ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த masalaseeyam எப்படி செய்யலாம் அப்படின்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த masalaseeyam செய்கிறதுக்கு நான் அரை கப் டிஃபன் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது கூட சரிக்கு சமமாக அரை கப் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கணும். ரெண்டையும் தண்ணியில் ரெண்டு மூணு தடவை நல்லா களைஞ்சதுக்கப்புறம் அரிசியும் பருப்பும் மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு மேலே ஊற வச்சிட்டிங்கன்னா masalaseeyam வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம அதிகமாக போட்டிருந்தோம்னா கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக இருந்துச்சுன்னா மிக்சி ஜாரில் இது கூட கொஞ்சமாக அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது வடைக்கு வந்து ரொம்ப கெட்டியாக அரைப்போம், இது அதை விட கொஞ்சம் தண்ணி, அதாவது நம்ம கையில் அள்ளி கிள்ளி போடுற மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச மாவு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை கூட பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை வந்து ஒரு நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. அதே மாதிரி பொடியாக நறுக்குன கறிவேப்பிலை, இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல், அதே மாதிரி பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை, இப்போ இதை சேர்த்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் திருப்பியும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வதக்கி வச்சுருக்க வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலையை வந்து நம்ம வந்து இந்த மாவில் சேர்த்துக்கணும். நீங்கள் சூட்டோட இந்த மாவில் சேர்த்திங்கன்னா உடனே கரண்டி நல்லா நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கும் போது உங்களுக்கு மாவு வந்து பார்க்குற கொஞ்சம் தண்ணியாக தெரிஞ்சுன்னா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, பச்சரிசி மாவு இருந்துச்சுன்னா அதை சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அந்த masalaseeyam வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி மாவு வடைக்கு மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருந்துச்சுன்னா வெளியில் வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், ஆனால் உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். அதனால நம்ம வந்து மாவு வந்து கரெக்டாக இந்த பக்குவத்தில், அதாவது கையில் அள்ளி இப்படி கிள்ளி போடுற பக்குவத்தில் இந்த மாதிரி இதுதான் கரெக்டான அந்த பக்குவம். இப்போ நம்ம வந்து masalaseeyam செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். நீங்கள் வந்து எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி masalaseeyam சுட ஆரம்பிச்சிங்கன்னா எண்ணெய் அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக கிள்ளி போட்டு பார்த்தோம்னா உடனே அந்த மாவு வந்து எண்ணெய்க்கு மேலே உடனே வெளியே வந்துச்சுன்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் கிள்ளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அகலமான கடாயின்னா நம்ம ஒரே நேரத்தில் நிறைய போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ மாவு வந்து நம்ம போட்டதுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறம் கரண்டினால நல்லா இந்த மாதிரி திருப்பி விடணும். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா இந்த மாதிரி திருப்பி விட்டால் தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வரும். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து நம்மளோட மசாலா சீயத்தை வந்து வெளியே எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு வந்து கையில் இந்த மாதிரி அள்ளி போட கஷ்டமாக இருக்குது அல்லது பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கரண்டியில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி கிள்ளி சேர்த்தோம்னாவே பாருங்கள், நம்மளோட masalaseeyam வந்து நல்லா உப்பி இந்த மாதிரி நல்ல பெரிய சைஸாக வந்துடும். இந்த masalaseeyam வந்து வெளியே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே வந்து ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் அளவே போட்டோம்னா கூட நிறைய அளவு நம்மளுக்கு கணிசம் கிடைக்கும். ரொம்ப டேஸ்டான இந்த மசாலா சீயத்தை நீங்களும் இன்றைக்கே உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.